திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் பான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், மனிதனாக பிறந்த இந்த மனிதன் ஏன் மனிதனாக பிறந்தார், எதற்காக மனிதனாக பிறந்திருக்கிறார்? இப்போ நீங்கள் எதுக்காக மனிதனாக பிறந்திருக்கீங்க? நல்லா சாப்பிட்டு, நல்லா சம்பாரித்து, நல்லா வாகனம் வீடுன்னு சொத்து சுகபோகம்னு அனுபவிச்சுட்டு போகிறதுக்காக நீங்கள் மனிதனாக பிறந்திருக்கீங்க. இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து கண்களுக்கு நிலைய அழகை காட்டி, காதுகளுக்கு இனிமையான சத்தங்களை கொடுத்து, மூக்குக்கு நல்ல வாசனைகளை கொடுத்து, நாக்குக்கு நல்ல சுவையை கொடுத்து, உடலுக்கு நல்ல ஸ்பரிசங்களை கொடுத்து, இதில் போசனையை அடைந்து இதில் இன்பம் உற்று மகிழ்ச்சியில் வாழ்ந்து மாண்டு போகவா நீங்கள் பிறந்திருக்கீங்க? இல்லை, உங்களுக்கு மனித பிறவியின் மகத்துவம் தெரியலை. மனிதனாக பிறந்த உங்களுக்கு ஏன் நான் மனிதனாக பிறந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியலை. கண்ணிருந்தும் குருடர்களாக வாழும் உலகவாசி மனிதர்களைப் போலத்தான் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. அப்போது கண்ணிருந்தும் குருடராக வாழாமல் கண்ணை திறந்து பார்க்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. கண்ணை திறந்து பாருங்கள், நான் எதற்காக பிறந்திருக்கிறேன், ஏன் நான் பிறந்திருக்கிறேன் என்ற கேள்வி உங்களுக்குள் எழ வேண்டும். உங்களுக்குள் இந்த கேள்விக்கு விடை காண முடியும். அப்போதான் பிறந்திருப்பது எல்லாருமே ஒரு நாளைக்கு மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்க. அப்போ பிறந்த ஒரு மனிதன் இறக்கிறார் என்றால் அப்போ அதற்குள்ள போட்டி, பொறாமை, பழிவாங்கல், பொய், திருக்ஸு, கபடித்தனம், வஞ்சகம், ஏமாற்றி மற்றவரை கீழே தள்ளி நான் மேலே வரணும், இதுதான் மனிதனுடைய உண்மையான வாழ்க்கையா? இல்லை, அது இல்லை மனிதனுடைய உண்மையான வாழ்க்கை. மனித நேயமிக்க மனிதன் அப் அப்படி அல்ல. மனித நேயமிக்க மனிதன் என்பவர் வந்து மகா முனிவராகுவார். அவர் தன்னை தனக்காக எதையுமே செய்வதற்கு இங்கே ஒன்று இல்லை. எல்லாம் மற்றவர்களுக்காக செய்ய வேண்டியது தான் இங்கே இருக்கிறது. அதற்கு நாங்கள் மனித நேயமிக்க மனிதனாக மாறணுமா இருந்தால் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளணும். மனிதனாக பிறந்ததின் மகத்துவம் என்ன? நாங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாகவே வாழ வேண்டுமா? காது இருந்தும் செவிடர்களாகவே வாழ வேண்டுமா? அந்த கேள்விகளுக்கு உங்களுக்குள் இருக்கிறது பதில். அந்த கேள்வியை எழுப்புங்கள், அப்போ தான் பதில் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏன் பிறந்திருக்கிறேன்? எதற்காக பிறந்திருக்கிறேன்? பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுப சுபாவம் அடைய முதல்ல பார்த்தார். பிறந்தவர் வயசு போகிறாங்க, நோய் வாய்ப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. அப்போ இது வந்து எங்கேயுமே இன்பம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. அப்போ துன்பகரமான இந்த மனித பிறவியில் நாங்கள் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளணுமா இருந்தால் பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வரணும். அப்போ பார்த்தார், என்ன செய்யலாம், அதுக்கு எப்படி இதை இந்த துன்பத்திலிருந்து நான் மீள்வது என்று யோசித்தார். யோசித்து பார்த்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போனார் காட்டுக்கு. காட்டுக்கு போயிட்டு பல குருமார்களை சந்தித்தார், தியானம் செய்தார், பல தியானங்களில் ஈடுபட்டார். எல்லாத்திலையும் எல்லாத்திலையும் சிறப்பு சிறப்பாக தேற்றினார். அதாவது எல்லா தியானத்திலும் நல்ல பலனை பெற்றார். ஆனால் அதில் துன்பத்திலிருந்து மேலும் வழி இல்லை என்ற என்பதை நன்றாக புரிந்து கொண்டார். தியானம் செய்து யாருக்கும் துன்பத்திலிருந்து மீள முடியாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் சமநிலையில் இருப்பது என்பது வந்து துன்பத்திலிருந்து மீண்ட சுபாவம் அல்ல. அது ததங்க மற்றும் நிஷ்கம்மன பிரகான தற்காலிகமானது, அது முற்றுமுழுதாக விடுதலை பெற்ற சுபாவம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட சித்தார்த்தர் அவர்களிடத்தில் விடை பெற்று கொண்டு தனியாகவே சென்று இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் மனம் உருவான விதம் பற்றி விமர்சனம் செய்தார். விமர்சித்து ஆராய்ந்து அலசி ஒரு கூர்மையான மிகவும் ஆழமாக ஒரு விமர்சனம். அப்போ அந்த விமர்சனத்தினூடாக சத்தியத்தை காண்கிறார். அதான் புப்பே நிவாசானுசதி ஞானம். மனம் உருவான விதம் பற்றி விமர்சனம் செய்யும் ஞானம் புப்பே நிவாசானுசதி ஞானம். அப்போ இதற்கு நாங்கள் பிறந்த நிலைக்கு சென்று பார்க்க வேண்டியிருக்கிறது. பிறந்த நிலைக்கு சென்று பார்த்தால் அங்கே பிறந்தபோது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. தொட்டியில் இருக்கும் குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிர் உஷ்ணம், இவைதான் இருந்தது குழந்தைக்கு. அப்போ இது எல்லாமே உபாதானம் ஆகி இருக்கலை. அதாவது அதில் கண்களுக்கு தெரிவது இருக்கிறது என்பது அங்கே இருக்கலை, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குது அப்படின்ற ஒரு திருஷ்டி அங்கே இருக்கலை. அப்போ இது இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இயங்கியது. ஆனால் இயங்கியது இணையவில்லை. இப்போ இந்த இணைப்பு தான் ஆன்மா. கண்ணும் காதும் இணைந்தது, அப்போ அங்கே ஆன்மா பிறந்தது. இந்த ஆன்மா என்ற துஷ்டியில் தான் குழந்தை வளர்ந்தது. அப்போ இதுதான் மனம் உருவான விதம். அப்போ இந்த சம்பந்தமில்லாத இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த போது அங்கே ஒரு சக்தி உருவானது. அந்த சக்தியானது தான் மனம், அதுதான் ஆன்மா. அப்போ கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று குழந்தை உணரத் தொடங்கியது. அந்த உணர்வில் தான் குழந்தை பிறந்தது. இதுதான் பிறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அது வரைக்கும் குழந்தை ஒன்று அங்கே இருக்கலை. நாங்கள் சொல்கிறோம் இது குழந்தை, பிஞ்சு குழந்தை, பச்சை குழந்தைன்னு. ஆனால் குழந்தைக்கு அப்படி ஒன்று கிடையாது, அப்படி ஒன்று அங்கே இருக்கலை. இங்கே இணையப்பட்டது சத்தமும் வர்ணமும் சென்சர்கள் ஒன்றாக இணைந்தது. இணைந்த போது அது வெளியில் இருக்கிறது என்று உணர்ந்தது. அந்த உணர்வில் தான் குழந்தை வளர்ந்தது. அப்போது இப்படித்தான் குழந்தை குழந்தைக்கு உலகம் உருவானது. கண்ணும் காதும் இணைந்த போது அம்மா இருக்கிறார், அம்மா இருக்கிறார் என்ற உணர்வில் குழந்தை உருவானது.
அந்த உணர்வில் வளர் வளர்ந்தது. அப்போது அந்த உணர்வில் தான் இன்றைக்கு உலகம் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்கு, நாக்கு, உடல் இவை அனைத்தும் இணைந்த எல்லாம் வெளியில் இருக்கிறது. அப்போ இதுதான் மாயை உலகம். நாங்கள் கண்ணாடியை போட்டுக்கொண்டு, சிவப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு பார்த்து அதே சிவப்பு என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ இதே போலத்தான் நாங்கள் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். அந்த கண்ணாடியை போட்டு பார்த்து பார்ப்பது போல் கண்ணாடியை கழட்டிட்டு பார்த்தா தான் எங்களுக்கு உண்மை தெரியும். அப்போ இதே போல் கண்ணின் கண்ணுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்ற விமர்சனம் எங்களுக்குள் நடந்தால்தான், எங்களுக்குள் இந்த வி விமர்சனம், இந்த ஆழ்ந்த தேடுதல் எங்களுக்குள் உருவானால்தான் எங்களுக்கு புரியும் கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்பது. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கா? இல்லை, அது ஒரு சென்சார் மட்டுமே. இந்த ஐந்து சென்சார்களுக்குள் உள்நுழைந்தது வெளியில் இல்லை. அது சென்சார்களால் உருவானதே உருவானதே தவிர அது எங்கேயும் இருப்பது கிடையாது. கண் இல்லை என்றால் வர்ணம் இல்லை, காது இல்லை என்றால் சத்தம் இல்லை, மூக்கு இல்லை என்றால் வாசனை இல்லை, நாக்கு இல்லை என்றால் சுவை இல்லை, உடல் இல்லை என்றால் உஷ்ணம் இல்லை, குளிர் இல்லை, இறுக்கமான பாரமான தன்மை எதுவுமே இல்லை. அப்போ சென்சர்கள் இல்லை என்றால் ஏதாவது எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை, ஏதும் இல்லை, எங்கேயும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கும் இப்படித்தான், ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த போது உருவானது மனம். அப்போ மனதில் தான் எல்லாமே இருக்கிறது. அப்போ மனதில் இருக்கும் எண்ணங்களை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பில் தான் வாழ்கிறோம். அப்போ இது உண்மையா? இல்லை, இது பொய், இது உண்மை அல்ல, இது பொய். இதுதான் மனதின் மாயை, கற்பனை, இந்த ஃபேண்டசி. அப்போ இந்த ஃபேண்டசி வேர்ல்டில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். கற்பனை உலகத்தில், இருக்கும் உலகத்தில் அல்ல, கற்பனை உலகத்தில். அப்போ கற்பனை உலகத்தில் வாழும் இந்த மனிதன் உண்மையை கா உண்மை உண்மையை சந்தித்தாரா? இல்லை, உண்மையை அவர் சந்திக்கவில்லை. உண்மை என்னன்னு அவருக்கு தெரியாது. உண்மை என்ன, சத்தியம் என்ன அவருன்னு அவருக்கு தெரியலை.
அதனால் அவர் மாயைக்கு அகப்பட்டிருக்கிறார். சிறை பிடிக்கப்பட்ட சிறை கைதியைப் போல இந்த மூக்கு, நாக்கு, உடல், கண், காது என்ற உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதில் வாழ்கிறார், இன்பம் அடைகிறார், மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ இது நிரந்தரமான இன்பமா? இல்லை. நிரந்தரமான மகிழ்ச்சியா? இல்லை. அவர் உற்பத்தி நிலையங்களுக்குள் உருவானது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு அதில் போசனை அடைகிறார். அப்போ அது மாயை, கற்பனை. அப்போ அவர் இருப்பது சிறை சிறை கைதியைப் போல. அப்போ அவர் எந்த நாளைக்கும் சிறையில் தான் இருப்பார். இந்த சம்சார கடல் என்பது மகாபெரும் துன்பம். மகா பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சம்சார கடல் என்பது, வாழ்க்கை என்பது மகாபெரும் துன்பம். நாங்கள் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் வந்தபோது ஒரு உதாரணத்தை கூறுகிறார். பிறப்பு இறப்பு என்ற இந்த பயணத்தில் மனிதனாக பிறந்த இந்த மனிதன் தன் தன்னுடைய தாய் தாய் இறந்தபோது தான் அழுத கண்ணீர் இந்த மகாபெரும் கடலை விட அதிகம் என்று சொல்கிறார். அந்தளவுக்கு நாங்கள் மனிதனாக பிறந்திருக்கிறோம். ஆனால் மனிதநேயம் உள்ள மனிதனாக மனிதனின் மனித மகத்துவம் பற்றி நாங்கள் தெரிந்திருந்தோமா? இல்லை. அப்போ இன்றைக்கும் அதே மாதிரி தானே வாழ்ந்து கொண்டிருக்கோம். மனிதனாக பிறந்தது என்னத்துக்குன்னு தெரியாமல் சாப்பிட்டு நல்லா உடுத்திக்கிட்டு பெரிய பந்தாவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது உண்மையா? இல்லை. இது பொய், இது போலி. அப்போ உண்மையை நாங்கள் தேடணும், சத்தியத்தை தேடணும். சத்தியத்தை தேடுபவருக்கு அது கிடைக்கும். அப்போ அவர் மனதின் மாயிலிருந்து மீள்வதற்கு வழி அவருக்கு திறக்கும். அப்போது இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தினூடாக பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள் மனம் உருவான விதம் பற்றி. மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்குத்தான் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இது எல்லாமே மனதின் மாயை தானே என்று. அப்போ அவர் அவர் இந்த நாலேஜிலிருந்து நடைமுறைக்கு வரணும், விமர்சனம் செய்யணும், விதர்சனா செய்யணும், மனசிக்கார செய்யணும், மனதால் இதை உருவான விதம் பற்றி விமர்சனம் செய்யணும். விமர்சனம் செய்ய செய்ய அந்த கத்தியை நாங்கள் தீட்டுகிறோம். கத்தியை தீட்டுவது என்பது வந்து இரண்டு பக்கமும் இழுப்பது, மேலும் கீழுமாக இழுப்பது தான் கத்தியை தீட்டுவது என்பது. அப்போ இதே போல் நாங்கள் விமர்சனம் செய்யணும். அப்போ அந்த கத்தியை தீட்டும் போது கத்திக்கு பதம் வருவது என்பது நாங்கள் செய்வது கிடையாது. நாங்கள் செய்வது என்பது வந்து தீட்டுவது மட்டும்தான். பதம் என்பது தானாக வருவது. இதே போல் நாங்கள் விமர்சனம் செய்ய செய்யத்தான், இதை விதர்சனா செய்ய செய்யத்தான் இதை ஆழமாக சிந்தித்து தேடுதல் தேடுதல் செய்ய செய்யத்தான் எங்களுக்குள் சத்தியத்தை உணரக்கூடியதாக இருக்கிறது. அந்த உணர்வை நாங்கள் நினைத்து செய்ய முடியாது. சத்தியத்தை மெனை செய்ய மட்டும்தான் எங்களால் முடியும். சத்தியத்தை விமர்சிக்க மட்டும்தான் எங்களுக்கு முடியும். விமர்சனம் செய்ய செய்ய, விமர்சிக்க விமர்சிக்க உணர்வு என்பது எங்களுக்குள் உருவாகும். அப்போது அது அனாத்ம உணர்வு. நாங்கள் உலகம் உண்மை என நம்பி வாழும் இந்த உணர்வு தான் ஆத்ம உணர்வு. கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அது வெளியில் இருப்பதா வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அதுதான் ஆன்மா என்ற துஷ்டி, சக்காய துஷ்டி. அப்போ துஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம், உலகம் உண்மைன்னு நம்பிக்கொண்டு. அப்போ இது வந்து அனுசோத்த. அப்போது இந்த சத்தியத்தை நாங்கள் மெனை செய்ய செய்ய கண்ணும் காதும் இணைந்தது தான் உலகம். அது வெளியில் இல்லை, மனதில் தான் என்பதை நாங்கள் விமர்சிக்க தேடுதல் செய்ய செய்ய அப்போ அதை நாங்கள் அந்த கத்தியை தீட்டுவதைப் போல அப்போ பதம் என்பது எங்களுக்குள் உருவாகுது. அனாத்ம கோணம் எங்களுக்கு அகப்பட்டு அனாத்ம உணர்வு எங்களுக்குள் உருவாகுகிறது. அப்போ இதுதான் பட்டி சோத்தை. ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போனது போல நாங்கள் இவ்வளவு காலம் போய்கொண்டு இருந்தது அனுசோத்தையில், துன்பகரமான வழியில். அப்போது இதில் மேல் நோக்கி போவது தான் பட்டிசோத்தை. அதுதான் துன்பத்தில் மேலும் வழி, பகவான் புத்தர் சென்ற வழி. அப்போ இதுதான் மஜ்ஜை ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார். அப்போ இந்த வழியில் பயணிப்பது தான் மனிதனுடைய மகத்துவம் இருக்கிறது. மனிதனாக பிறந்தவரின் மகத்துவம் தெரிந்து கொள்ள இவரால் மட்டும்தான் முடியும். அப்போ இவர்தான் மகா முனிவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். ஏன்? துன்பத்தில் மேலும் வழிக்கு வந்தவர், நிர்வாணம் அடையும் வழிக்கு வந்தவர், நிரந்தரமான வழிக்கு வந்தவர் இவர்தான் நிச்சயமாக நிர்வாணம் அடைபவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவருக்கு இவர்தான் மகா முனிவர். இவர் உலகை வெல்பவர், மரணத்தை வெல்பவர். மீண்டும் மரணம் என்பது இவருக்கு கிடையாது. அப்போ இது வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி தியானம் செய்யும் நிலையிலிருந்து கொண்டு அல்ல இதை செய்கிறார். எல்லா நேரங்களிலும் எல்லா காரியங்களும் ஈடுபட்டு கொண்டு நிற்பது, நடப்பது, இருப்பது, படுப்பது என்ற நான்கு நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட இந்த விதர்சனா தியானம் இவருக்குள் நடக்கிறது. அப்போது எல்லா நேரங்களிலும் எழுந்ததிலிருந்து நித்திரை செக்கி செல்லும் வரை அவர் எந்தெந்த காரியத்தில் ஈடுபடுகிறாரோ எல்லா காரியத்திலும் இந்த விதர்சனா தியானத்தை அவர் அவரால் செய்ய முடியும். அப்போது இதை விமர்சிக்க விமர்சிக்க அவருக்குள் சத்தியம் ஒரு சத்தியத்தை உணரத் தொடங்க தொடங்கப்படுகிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொள்ளும்போது, சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்தோடு இணையும் போது அந்த சத்தியத்துக்குள் அவர் விழித்து கொள்கிறார். அப்போது அவர் அனாத்ம தர்மத்தை தான் அனாத்ம தர்மத்தை அவர் உணர்கிறார், உணர்வு உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போது ஆத்ம துஷ்டியிலிருந்து மீள்கிறார், சக்காய துஷ்டியிலிருந்து அவர் மீள்கிறார். அவருக்கு உலகம் மீண்டும் உண்மையாகாது. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்கு நாக்கு உடல் என்பது ஐந்து சென்சர்கள் ஒன்றாக இணைந்த எண்ணம் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எண்ண எண்ணங்களில் தான் நாங்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் நினைப்பது எங்கேயாவது இருக்குதா? இல்லை. அப்போ இதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது. அப்போ நினைப்பதிலிருந்து இருந்து நாங்கள் மீளும் போது அப்போ மனதிலிருந்து நாங்கள் மீள்கிறோம், எண்ணங்களிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். அப்போது இந்த சிறை பிடிக்கப்பட்ட சிறை சிறையிலிருந்து நாங்கள் விடுதலை பெறுகிறோம். மகா மகா காம்பீரமான பரம சத்தியத்தை நாங்கள் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறோம் இங்கேதான். அப்போ இங்கேதான் மனிதனாக பிறந்த நாங்கள் உண்மையான மகத்துவம் பற்றி தெரிந்து புரிந்து மகா ஞானம் அடைகிறோம். இதுதான் பகவான் புத்தர் சொன்ன பரம சத்தியம். சத்திய ஞானம் அடைகிறார். அதனூடாக கிருத்திய ஞானம் சென்று கிருத்த ஞானம் என்ற உணர்வு அற்ற சுபாவத்தில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். சத்தியத்தை கேட்டு அறிந்து கொள்பவர் விமர்சிக்கிறார். அந்த விமர்சனம் செய்வதுதான் புப்பே நிவாசானுசதி ஞானம், அதுதான் விதர்சன தியானம். அப்போ அதன் வழியாக மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து உணர்ந்தவர் மனதின் மேலும் வழியில் ப பயணம் செய்கிறார். அதுதான் கிருத்திய ஞானம். அப்போது மனதில் மேலும் வழியில் பயணிப்பது தான் கிருத்திய ஞானம். மனதிலிருந்து முற்றுமுழுதாக விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர் சத்தியத்தை உணர்கிறார். அந்த உணர்வு தான் கிருத்த ஞானம். அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் மனதிலிருந்து மீள்கிறார். அப்போ உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார். இதுதான் பகவான் புத்தர் சொன்ன முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்றும் பொருந்தக்கூடிய பகவான் புத்தர் சென்ற வழியை தான். அந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். ஆரிய அஷ்டாங்கிக மார்க்க என்று எட்டு வழி பாதை இதுதான். சம்மா திட்டி, சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற இந்த எட்டு வழி பாதை என்பது இதுதான். அப்போ இதில் பயணிப்பது என்பது வந்து நடைமுறையில் நாங்கள் பயணிக்கும் போது இதுக்கு வார்த்தைகள் எதுவுமே, வார்த்தைகள் எல்லாமே சங்காரம், வார்த்தைகளில் உண்மை கிடையாது. ஆனால் நாங்கள் பயணிக்கும் போது இந்த இந்த பயணத்துக்குள் இந்த வழியில் தான் பயணிக்கிறோம். அப்போது அதுக்கு வார்த்தைகள் கிடையாது, அது அனைத்தும் உணரக்கூடியது. அது ஞானம் வழியாகத்தான் எங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்போது இது எல்லாமே முற்றுமுழுதாக நடைமுறை பக்கம்தான் இருக்கிறது.
அப்போது உங்களுக்குள் விமர்சித்து நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய மகா காம்பீரமான பரம சத்தியம். இது ஒன்றும் சிலபஸ் கிடையாது, இது ஒன்றும் ஒரு கற்பனை கிடையாது. இது உங்கள் வாழ்க்கை கதை. உங்களுடைய மனித பிறவியில் மகத்துவம் பற்றி தெரிந்து புரிந்து உணர உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் கதையிலிருந்து மீள, நீங்கள் கற்பனையிலிருந்து மீள இந்த சத்திய தர்மத்தை கேட்டு அறிந்து புரிந்து நடைமுறையில் கையாளும் போது நீங்கள் அந்தந்த இடத்தில் இந்த சத்தியத்தை உணர்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு இந்த வழிதான், இந்த வழியில் தான் நீங்கள் பயணம் செய்கிறீர்கள். பகவான் புத்தர் சென்ற வழி ஆரிய அஷ்டாங்கிக மார்க்க, இந்த எட்டு வழி பாதை. அப்போது இந்த பாதை உங்களுக்காக இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த புத்தோத்பாத போதனைகளில் திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இதுக்கு வாங்க, இதில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து மீள, மனதிலிருந்து மீள, நிர்வாணம் அடைய இந்த நிரந்தரமான வழியில் பயணம் செய்து உங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெற இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.